வணக்கம். இன்னைக்கு நாம குற்றாலம் அருவிக்கு பக்கத்துல அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்க ஒரு அழகான அருவிய பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த அருவி பேர் என்ன, இந்த அருவிக்கு எப்படி போறது மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப நாம பாக்குற இந்த நீர்வீழ்ச்சியோட பெயர் பாலருவி. இந்த பாலருவி கேரள மாநிலத்தின் கொல்லம் மாவட்டத்துல இருக்கிற தென்மலை காட்டு பகுதிக்குள்ள அமைஞ்சிருக்கு. கேரள பகுதியில இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியின் உச்சியில மழை பொழிவால உற்பத்தியாகும் தண்ணீர் இந்த பள்ளத்தாக்குக்கு அருவியா வந்து கொட்டுது. அடர்ந்த காட்டு பகுதியில வன விலங்குகள் நடமாட்டம் இருக்கிற பாலருவிக்கு தனியார் வாகனங்கள் மூலமா நாம போக முடியாது. நாம சொந்த வாகனங்களை பாலருவி வனத்துறை அலுவலகத்துக்கு பக்கத்துல நிறுத்திக்கலாம். கேரள மாநில வனத்துறை இயக்குற இந்த பேருந்துகள் மூலமா தான் நாம பாலருவிக்கு போக முடியும். பாலருவிக்கு போறதுக்கு பாலருவி வனத்துறை அலுவலகத்துல அதுக்கான பயண சீட்டு வாங்கிக்கணும். சீட்டு வாங்கினதுக்கு அப்புறமா இந்த பேருந்து வரிசையில நாம போய் உட்காந்துக்கலாம். பாலருவிக்கு போற வனத்துறை பேருந்துக்காக நாம அதிக நேரம் காத்திருக்க வேண்டியதெல்லாம் இல்ல. இந்த வரிசையில மக்கள் அதிகம் பேர் வந்த கொஞ்ச நேரத்திலேயே பேருந்து வந்துடும். அதுல ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய பெயரையும் பயண சீட்டு விவரங்களையும் அங்க இருக்கிற வனத்துறை ஊழியர்கள் பதிவு செஞ்சுக்குவாங்க. பேருந்து முழுக்க சுற்றுலா பயணிகளால நிரம்பின உடனே பேருந்து அங்கிருந்து புறப்பட்டுடுது. அடர்ந்த தென்மலை காட்டு பகுதி வழியா 4 கிலோமீட்டர் இந்த வனத்துறை பேருந்துல பயணம் பண்ணதுக்கு அப்புறமா நாம பாலருவி வந்து சேருவோம். பாலருவி இருக்கும் பகுதிக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறமா அங்கிருந்து கொஞ்ச தூரம் கரடு முரடான பாதையில நாம நடக்கும் போது மலை அருவியிலிருந்து அருவி கீழே கொட்டும் அருமையான ஓசை நம்மள வரவேற்குது. பாலருவி கிட்ட போகும்போது இந்த இயற்கை அழகு மிகுந்த காட்சியை தான் நாம முதல்ல பார்ப்போம். இந்த பகுதியில வலது பக்கமா நாம திரும்பி போனா பால் அருவியில குளிக்கிற பகுதிக்கு போலாம். இந்த அருவியில சோப்பு, ஷாம்பூ, எண்ணெய் மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி குளிக்க அனுமதி இல்லை. ஆண் பெண் குளிக்கிற இந்த பகுதியிலிருந்து இடது பக்கம் திரும்பி சில படிக்கட்டுகள் ஏறி மேல போனா ஒரு பழங்கால மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்திலிருந்து மெயின் அருவி அப்படின்னு சொல்லப்படுற பிரதான பால் அருவியை கண்டு ரசிக்கலாம்.
இங்க வர சுற்றுலா பயணிகள் எல்லாரும் அந்த மண்டபத்துல நின்னு பால் அருவியோட அழகை கண்டு ரசிச்சு அருவிய புகைப்படம் வீடியோவும் எடுத்துக்கிறாங்க. அடர்ந்த வனப்பகுதியில இந்த பாலருவி இருக்கிறதுனால முரட்டு குணம் கொண்ட குரங்கு அதிகம் இருக்கு. சின்ன குழந்தைங்க கையில இருக்கிற உணவு பண்டங்களை பிடுங்கிக்கிட்டு போற சேட்டையும் இந்த குரங்குங்க நல்லாவே பண்ணுது. தமிழ்நாட்டுல ரொம்ப புகழ்பெற்ற அருவியான குற்றாலம் அருவிகள்ல எப்பவுமே மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கும். அதனால பலரும் அந்த அருவிகள்ல மனம் திருப்தியா குளிக்க முடியாது. ஆனா இந்த பாலருவி கேரள மாநிலத்துக்குள்ள அடர்ந்த வனப்பகுதிகள் இருக்கிறதுனால கேரள மாநில மக்களை கூட இந்த அருவிக்கு அதிகம் வர்றதில்ல. இந்த பாலருவியில வருஷம் முழுக்க நீர்வரத்து இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. மூலிகை தண்ணீர் அருவியா கொட்டுற இந்த பாலருவிக்கு போய் நாம குளிச்சுட்டு வந்தோம்னா நம்ம உடம்பும் மனசும் உற்சாகமா ஆயிடும். இயற்கை அழகு மிகுந்த அடர்ந்த காட்டு பகுதியில இருக்கிற இந்த பாலருவிக்கு ஒரு முறை போயிட்டு வந்தோம்னா மறுபடியும் இங்க எப்ப வருவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் நமக்கு ஏற்படும். இந்த பாலருவி நீர்வீழ்ச்சி தமிழ்நாட்டுல தென்காசி நகர்ல இருந்து 23 கிலோமீட்டர் தொலைவுல கேரள மாநிலத்தின் ஆரியங்காவு அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கு. தென்காசி நகரத்துல இருந்து தென்மலை, புனலூர், திருவனந்தபுரம் மாதிரியான கேரள மாநில நகரங்களுக்கு போற எல்லா தமிழக மற்றும் கேரள அரசு பேருந்துகள் இந்த பாலருவி பேருந்து நிறுத்தத்துல நின்னுட்டு தான் போகுது.
Tell me pretty lies, look me in the face. Tell me that you love me, even if it's